வணக்கம் மக்களே. டிராகன் படத்துக்கு அப்புறம் kayadhu லோஹர் வந்து பயங்கரமான பிரபலமாக இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். அது மட்டும் இல்லாமல் அவர் ரிலேஷன்ஷிப்பை பற்றி தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் இல்லை. இன்றைய தலைமுறைக்கு புது புது வார்த்தைகளை புது புது அர்த்தங்களை எல்லாம் கண்டுபிடிச்சி வராங்க. எனக்கு நான் என்னதான் டூ கே கிட்டாக இருந்தாலுமே வந்து எனக்கு இதை பற்றின விஷயங்கள் எனக்கு அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னே சொல்லலாம். ஸோ நிறைய பேர் நிறைய விதமான ஷிப்பை சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஷிப் அப்படின்னா அது கப்பல் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு காமெடி கலாயாக சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் கூறுவது போல் இப்போ நான் ரிலேஷன்ஷிப், சுச்சுவேஷன்ஷிப் அப்படிங்கிற மாதிரி நிறையா ஷிப் இருந்தாலும் வந்துருச்சு. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரியான பொண்ணு நான் இல்லை. நான் ரொம்ப நல்ல பொண்ணு. இப்போ தான் ஒரு எந்த விதமான ஷிப்லையும் இல்லாமல் என்னுடைய நடிப்பு, நடிகை நடிகை அப்படிங்கிற ஒரு கெரியரில் மட்டும் நான் ட்ராவல் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோவா நான் எதுலேயும் வந்து மாட்டிக்கொள்ள மாட்டேன் அப்படிங்கிறத வந்து மீடியாக்களுக்கு உஷாராக சொல்லிக்கிறாங்க kayadhu லோஹர். மேலும் தமிழகத்தில் டிராகன் படத்துக்கு அப்புறம் பயங்கரமான சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். நன்றி.